இன்னைக்கு வந்து சன்ஸ்டார் திருமண தகவல் மையத்துடைய மாற்றுத்திறனாளிகளுக்கான சுயவரம் நடைபெற்றது. இதுல கிட்டத்தட்ட நிறைய மக்கள் தமிழ்நாடு ஃபுல்லா இருந்து வந்தாங்க. இந்த இடம் வந்துமே பத்தாம போச்சு. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் அலை மோதியது. நிறைய மக்கள் தன்னுடைய வருமானத்தை சொன்னாங்க, அவங்க படித்த படிப்பு சொன்னாங்க, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்றது சொன்னாங்க. நிறைய மக்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு இந்த இடத்துல கூட்டம் அலை மோதியது. இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு வெற்றி நிகழ்ச்சி ஆக்கி அத்தனை மாற்றுத்திறனாளி மக்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை ஐயா தெரிவித்துக் கொண்டார். இதில் பெண்களும் வந்தாங்க, ஆண்களும் வந்தாங்க. அதிகப்படியான எண்ணிக்கையில் ஆண்கள் இருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு ஆசை, என்னைக்கானா ஒரு நாள் தன்னுடைய வாழ்க்கையில் திருமணங்கள் திருப்பு முனைகள் அமையாதான்னு. நிறைய பேர் வந்து சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்களா இருக்காங்க. சில பேர் வந்து லிஃப்ட் ஆப்ரேட் பண்ணுறவங்களா இருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட பல துறையைச் சேர்ந்த மக்கள் வந்தாங்க. காது கேளாதோர், வாய் பேச முடியாத மக்கள், பார்வை குறைபாடு உள்ள மக்கள், கை கால் பாதிக்கப்பட்ட மக்கள், இப்படி பலதரப்பட்ட மக்கள் வந்தாங்க. அத்தனை பேரையும் இந்த நிகழ்ச்சியில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. நிறைய மக்கள் இந்த இடத்துல வந்து கூட்டம் அலை மோதியதால் அதிகப்படியான மக்களுக்கு வரன்கள் நிறைய செட் ஆவதற்கு இந்த இடம் ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. நிறைய மக்களுக்கு திருமணங்கள் கைகூடியது. இங்கு சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதைகள்லாம் செய்யப்பட்டது. பலதரப்பட்ட மக்களுடைய வாழ்க்கைக்கு இது வந்து ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. அதனால் நிறைய மக்கள் இந்த இடத்துக்கு வந்தாங்க. ஸோ நம்மளையும் ஆனர் பண்ணாங்க சேனல் சார்பாக. ஐயாவுக்கு ஒரு பெரிய நன்றி. உங்களுக்கு யாருக்காவது இலவச திருமணம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வேணும்னா நீங்கள் ஐயாவை கான்டாக்ட் பண்ணலாம். ஐயா ஃபோன் எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எடுத்துட்டாரானா சில பேருக்கு வாய்ப்பு உடனே அமையும், சில பேருக்கு எத்தனை வருடங்கள் ஆனாலும் அமையாது. அந்த நேரம் வரும்போது தான் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பதிவு மாற்றுத்திறனாளிகளுக்காக நடைபெற்ற சுயவரம் நிகழ்ச்சி சென்னை அம்பத்தூர்ல நடந்தது. ஏகப்பட்ட மக்கள், எதிர்பார்த்ததை விட 3 மடங்கு மக்கள் வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்த திருமண தகவல் மையத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் சில பேர்லாம் சொல்கிறாங்க, 3 வருஷமா ஆச்சுங்க நான் பதிவு பண்ணி வச்சு எனக்கு ஒன்றுமே நடக்கலைங்க அப்படின்னு. ஆனால் எல்லா நேரங்கள் அமையும் போது தான் எல்லாமே நடக்கும். நிறைய மக்களுக்கு இங்கு உணவும் அளிக்கப்பட்டது. நிறைய மக்களுக்கு தாம்பூல தட்டில் வச்சு காணிக்கையெல்லாம் கூட கொடுத்தாங்க. ஸோ அதனால் இது வந்து ஒரு வாய்ப்பு தான்.
இங்கு நடந்து கொண்டிருக்கும் மாற்றுத்திறனாளிகளின் சுயம்வர நிகழ்ச்சி மாற்றுத்திறனாளி அனைவருக்கும் அயோத்தி ராமர் எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் எல்லோருக்கும் நல்லதே நடக்க.
திருமண அமைப்பாளர் சங்கத்திலேருந்து வந்திருக்கேன் ஐயா. மாற்று திருமணம் செஞ்சு வைக்கிறோம். மாற்று திருமண தகவல்.
வணக்கம் சார். சன்ஸ்டார் ரவி சார் வந்து இவ்வளோ பெரிய விழாவாக செய்வார்னு நாங்கள் எதிர்பார்க்கல. எங்கள் நண்பர் தான் அவர். நாங்களும் மேட்ரிமோனியல் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அம்பத்தூர் வியாபாரிகள் சங்கம் இவ்வளோ சிறப்பாக இதை ஒரு பெரிய விழாவாக எடுத்து செய்கிறாங்க. அவங்களுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஊனமுற்றோருக்கு ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு நெகட்டிவான தாட்ஸ்லாம் இல்லாமல் தைரியமாக வந்து அவங்க பதிவு பண்ணி அவங்க மைக்கு முன்னாடி அறிவித்து அவங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி ஏழை பெண்களுக்கும் மறுமணம் வந்திருக்க அனைவருக்குமே ரொம்ப நல்ல வரன், அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிறேன் நான், நல்ல வரன் கிடைக்கணும். சார் இது இவ்வளோ சிறப்பாக செய்கிறாரு, ரொம்ப நல்லா இருக்குது ஃபங்க்ஷன் பார்க்க எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது இதில் கலந்துக்கிட்டது.
வணக்கம் சார். இது ஃபங்க்ஷன் வந்து ரவி சார் நடத்துகிறாங்க. நாங்களாம் மீடியேட்டர் தான். அதாவது இங்கே அவர் வந்து முற்றிலும் இலவசம் என்ற பேரில் தான் எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. எல்லாரும் வந்திருக்காங்க. நாங்களும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங்கே வந்து அலைன்ஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இங்கேயே வந்து மேரேஜ் மோஸ்ட்லி ஃபிக்ஸ் ஆகிடுது. எல்லாருமே வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியாக மேரேஜ், அதாவது எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, எல்லாமே சாரே பண்ணி தராரு. இது ஓகேன்னா அவரே வந்து ஃப்ரீயாகவே இலவசமாக இந்த மேரேஜை முடிச்சு கொடுக்குறாரு. அதனால் இந்த வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
இந்த மாதிரி சுயம்வரம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. We are coming and hope and we looking forward on this. Thank you.
வயசு ஆகுது. தம்பிக்கு 23 வயசு ஆகுது. மாமாவுக்கு வந்து 41 வயசு ஆகுது. நான் என் தம்பிக்காக பொண்ணு பார்க்க வந்தேன். அது செட் ஆகலை. மாமாக்காக பார்க்க வந்தேன். எதனா இருந்தால் சொல்லுங்கள்.
வரத்துக்காண்டி எல்லா இடத்துலையும் பார்த்துன்னு வந்தோம். இங்கே வந்தோன்னே செட் ஆயிடுது. சன்ஸ்டார் ரவி அவர்கள் திருமண தகவல் மையம் வந்து ரொம்ப மக்களுக்கு நல்லது செய்கிறாரு. அதனால் வந்து நாங்கள் அவசரப்படுறதெல்லாம் இப்போ எவ்வளோ மேல். இது போல் அடிக்கடி நடத்தினா மக்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க ஜனங்கள்லாம். இதே போல் இன்னும் திரும்பி எப்போ நடத்துவார்னு எங்களுக்கு தகவல் கொடுத்தா ரொம்ப நன்றியாக இருக்கும்.
பேர் சங்கருங்க. ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். என்னோடய மாப்பிள்ளையோடைய கண் பார்வை குறைவு கொஞ்சம். அவருக்கு வரன் தேடி இந்த மாதிரி நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னா சுயவரம் இந்த ஊனமுற்றோருக்கு ஒரு நல்ல விஷயம் இது.
இதே போல் எல்லா மாவட்டங்கள்லேயும் நடந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாருக்கும் கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சேவை ஒரு எல்லாருக்கும் ஒரு நல்லதாக இருக்குது.
சன் மேட்ரிமோனின்னு சொன்னாங்க, ஃப்ரீயாக பண்ணுறதா சொன்னாங்க. நாங்கள் அங்கேருந்து வந்து பெரம்பூர்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் இப்போ இங்கே மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதில் வருவாங்க மொழியார், எல்லா ஜாதியினரும் வருவாங்க. அங்கே பார்த்து பொண்ணு எடுக்கலாம் அப்படின்னாங்க. அதனால் நாங்கள் வந்தோம், நாங்கள் பார்க்குறோம். அதெல்லாம் மாற்றுத்திறனாளி தான் கிடைக்கிறாங்க. மறுவாழ்வு திட்டத்தையும் பார்க்க வந்திருக்கோம். அது முடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இது வரையும் எங்களுக்கு ஒன்றும் முடியல. முடியணும், முடித்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஏதாவது பேசிட்டு கொண்டுட்டு இருக்காங்க, முடிக்கிறாங்க. எப்போ முடியுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் நல்லா பார்த்துட்டு தான் இருக்காங்க. எப்போ வந்தாலும் அவர் பதில் நல்லா சொல்லுவார்.